Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு அண்ணன் அண்ணன் நாள் அவுட்ல இருந்து வந்து யோசிக்கிறார். ரெண்டே தான் லைஃப் என்னென்று Keddije Kili சொல்கிறோன்றதை பார்க்குறாரு. அப்படி தானே?
நான் உங்களோட என்ன சொல்றது, உங்களோட வீடியோ லைஃப் பார்த்துட்டு
வீடியோ பார்த்துட்டு தான் வாரீங்க.
நான் மெசேஜ் பண்ணி வருவேன். அதே போல உங்களோட சொந்தக்காரர் தான் வந்தா பயணி அவங்க சொன்னாங்களா அப்ப.
Good good good. Okay, கடைக்கு வந்தால் போல இந்த கிழமை நிறைய ஐட்டம் வந்திருக்கு. மெயினாக நல்ல சூப்பர் மட்டன் வந்திருக்குது. போகிற இடத்துல நல்ல மட்டன் இருந்தால் போல் அடி அள்ள ஒள்ளி அள்ளி எடுத்து கொண்டு வந்திருக்கு. வீடியோ பின்னு காட்டுறேன்னு எப்படி என்று பாருங்கள். அதோட காட்டுப்பண்டி வெட்டி நல்லபடியாக குமிச்சு விட்டுருக்குறாங்க. அல்லது இதில் உள்ளது உங்களுக்கு ஹாப்பி இல்லைன்னா உள்ளுக்கு இருந்து கூட வட்டி தருவாங்க. இதில் எல்லா பீஸும் வட்டி குமிச்சு விட்ருக்கு. நெஞ்சில இருந்து, துடையில இருந்து, எலும்புல என்ன எல்லா பாட்டும் வட்டி போட்டிருக்கு. இல்லை உங்களுக்கு இதில் ஹாப்பி இல்லை, உள்ளுக்கு தான் இருந்து வேண்டாம், உள்ளுக்கு இருந்து பெரிய பீஸ் எடுத்து வட்டி தருவாங்க. தேவையான அளவுக்கு பண்டி ஸ்டாக் இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, நல்ல காட்டு முயல் இருக்குது பாருங்க. வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க காட்டு முயல். அங்கால முழு முழு முயலும் உரிச்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. இங்க உரிச்சு முழு முயலும் இருக்குது. இது வெட்டி பேக் பண்ணியிருக்கு. இது காட்டு முயல். வளர்ப்பு முயல் வந்து பாய்லர் கோழி மாதிரி இருக்கும். இது காட்டு முயல்லாம் இப்படி செக்க சிவேரண்டு இருக்கும். நார்மலாக வளர்ப்பு முயல் இறைச்சி எப்படி இருக்கும்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்படி சிக்கன் லெக்கின்ற கலரில் இந்த கலரில் இருக்கும் பாருங்கள். இது ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கலரை. இது நல்ல ஃப்ரெஷ்ஷான காட்டு முயல். அதோட இந்த சிக்கன் வந்து சிக்கன் சில பேர் சிக்கன் போன்லெஸ் கேட்குற நீங்கள். போன்லெஸ் வந்து எல்லாருமே நெஞ்சு இறைச்சி தான் விற்கிறவே, பிரஸ்ட் இறைச்சி. இது வந்து சிக்கன் தாய், இந்த துடையில் உள்ள இறைச்சி, எலும்பில்லாத இறைச்சி நல்லா இருக்கும். கொஞ்சம் என்ன நெஞ்சு இறைச்சி நீங்கள் கறி வச்சிங்கன்னு சொன்னால் உளுந்து காய்ச்சும் போது அமர்த்தி பார்க்க உளுரும். இது வந்து காலில் உள்ள தாய் இறைச்சி நல்லா இருக்கும். நான் நம்ம மாற்றி போன்லெஸ்ஸை வந்து இந்த தாயை பண்ணி போட்டு இப்படி தாய் இறைச்சியில் விற்கிறேன். அதோட மட்டன் பங்கு அடித்து வச்சுக்கிறாங்க. பாருங்கள், பங்கை எல்லாமே போட்டு சட்டப்படி அடிச்சிருக்குது. இந்த பங்குக்குள்ள இந்த கீழுக்கு இப்போ இந்த கொம்பளைனே எதிரே சொல்லிவிடுவோம். இந்த அண்ணா ஒரு ஆள் வந்து அவுட்ல இருந்து வந்து இந்த இறைச்சி கீழே எலும்பு ஒளிச்சு வைக்கிறாங்களாம்னு சொல்லி ஒரு கொம்ப்ளைன். எஸ், ஒரு சைட்டில் வைக்கல என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த பொலித்தீனை பேக் பண்ணிக்கல எலும்பு குத்தி பொலித்தீன் பிஞ்சிடும்.
சைட்டில் வைக்குங்கோ. டபுள் பொலித்தீன்ல போடுங்க.
டபுள் பொலித்தீனை போட்டால் வடிவு இருக்காது. அதால் 300 கிராம் எலும்பு இந்த இறைச்சிக்கு கீழே இருக்கும். எல்லா பாட்டு இறைச்சி எலும்பையும் வெட்டி வச்சிருப்போம். 300 கிராம் எலும்பு இறைச்சிக்கு கீழே இருக்கும். வெளியில் வந்து மேலுக்கு இறைச்சி இருக்கும். அப்போ எலும்பு ஒழிக்கிறதுல மீனிங் இந்த பொலித்தீனில் சுற்றி பேக் பண்ணும்போது இந்த பொலித்தீன் பிஞ்சிடும். அதால் 300 கிராம் எலும்பும் 700 கிராம் இறைச்சியும் வச்சு பங்கு ஒரு ஆட்டை எடுத்து பங்கு அடித்தா அன்னளவாக 300 கிராம் அல்லது ஒரு 325 கூடும் குறையும், ஒரு 25 கிராம் கூடும் குறையும். அதை ஒரு களவு செய்யாமல் ஒரு ஆடு பங்கடிச்சா ஒரு கிலோவுக்கு ஒரு 300 கிராம் எலும்பு தான் வரும். அதே மாதிரி பீஃபின் ஈரல் இருக்குது, முயல் இருக்குது, பீஃபின் ஈரல் இருக்குது, கிட்னி இருக்குது. சில பேர் வந்து தனியாக பண்டி வார் கேட்குற நீங்கள் இங்க பாருங்க, பண்டி வாரெல்லாம் அப்படியே வெறும் பார் பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. பண்டி வார் இருக்குது. மற்றது மான் இருக்குது, மான் இறைச்சி உள்ளுக்கு முழுசு முழுசாக இருக்குது, அதையும் காட்டுறேன். மான் இருக்குது.
அந்த மாட்டு வாழை தான் ஐயா. இது முயல் காட்டு மாட்டு வாழை காங்க. மாட்டு வால். மாட்டு வால் என்னத்துக்கு நல்லதுன்னு சொன்னால், இது பெருசாக கிடைக்காது. மாட்டு வால் நாரி வருத்தம், இந்த நீ ஜாயின் முழங்கால் வருத்தங்களுக்கு வந்து மாட்டு வால் சொல்லப்பட்ட சாமான். ஆனால் விலை கூட, அதையும் சொல்கிறேன். பிறகு மாட்டு வாலை வந்து இது கிலோவே கிட்டத்தட்ட 16 பவுனு கிட்ட போகுது கிலோ. நான் அவ்வளோவுக்கு ஸ்பெஷலான ஐட்டம் இது. என்னென்னா இந்த நாரி வருத்தம், நாரி உழைவுகள், இந்த ஜாயிண்ட் பெயின்கள் சம்பந்தமான ஐட்டத்துக்கு பெஸ்ட், ஜாயிண்ட் பெயினுக்கு. அதே மாதிரி ஈரல் குலை, ஆட்டின் ஈரல் குலை, இதயம் ஈரல், நுரையீரல், அப்படி ஈரல் குலை இருக்குது. மற்றது மாட்டு ஈரல் இருக்குது. அதை காட்டுறது வரைக்கும் இருக்குது. மாட்டு ஈரல் இருக்குது, ஆட்டு ஈரல் இருக்குது, மாட்டின் இதயம் இருக்குது, மான் மர எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளுக்கு காட்டுறேன். அதே மாதிரி பாருங்க. கொண்டு வாயா, உள்ள போய் அப்படி காட்டுயா, உள்ளுக்கு போயா. ஓ, மணிக்குடலும் இருக்குது பாருங்க. மணிக்குடல் படியை பேக் பண்ணி வச்சுருக்கான். மணிக்குடலும் இருக்குது. மணிக்குடல் உள்ளுக்கு போய் காட்டுங்க. இந்த ஆட்டை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும். இந்த கிழமை நீங்கள் ஆடு வாங்கி ட்ரை பண்ணுங்க. என்ன காரணம்ண்டா, அவ்வளவு திறமான ஆடு, நல்ல வடிவாக கொண்டு வந்து குமிச்சு விட்டுருக்கு பாருங்க. நல்ல பெரிய ஆடு. எங்கட ஆடு பெஸ்ட்டாக, எங்கட ஆடு எவ்வளவு பெஸ்ட்டுன்றதை இந்த கிழமை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வேண்டாம், பெஸ்ட்டான ஆட்டை கொண்டு வந்துக்கிறேன். அவ்வளவும் அவ்வளவு தான். எங்கட கடையின் ஆட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டாம், இந்த ஆட்டை வாங்கி ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இஞ்சால மான் மரம், இதை காட்டையா, மர மான், காட்டுப்பண்டி சொல்கிற அவ்வளவு சாமானும் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளவு சாமானும் இருக்குது. மெயினாக ஆட்டை தான் இந்த கிழமை வாங்குற. நீங்கள் ஆட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு சொல்லுங்கள் எங்கட கடை ஆடுண்டு. அந்த ஆட்டை தான் நான் செய்வினை செஞ்சு வச்சிருக்கிறேன். உண்மைதான், அவ்வளவுக்கு செய்வினை செய்த ஆடு மாதிரி தான், அவ்வளவு டேஸ்டான ஆடு. ஏன் அதை நான் ஆட்டை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொன்னால், எல்லா நேரத்துலையும் நல்ல ஆடு கிடைக்கிறது குறைவு. இந்த கிழமை பெஸ்ட் ஆடு கிடைச்சிருக்குது. வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டிறைச்சி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து லைனில் நிற்கிறபடியாக நான் கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். இதில் என் ஃபேஸ்புக்கின் புது ஐடியை நான் இங்கே போட்டு விட்றேன். சாரி, ஃபேஸ்புக் பண்ணுறேன், யூடியூப்பின் புது ஐடியையும் இந்த சைடில் போட்டு விட்றேன். அதையும் நீங்கள் பின்தொடருங்க. தொடர்ந்தீங்கன்னு சொன்னால் எனி எனி போடுற வீடியோக்கள் அதில் வரும். கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.